Story Baby.
Hi குட்டீஸ், welcome to story baby. என்ன குட்டீஸ், கதை கேட்க ரெடியா இருக்கீங்களா? இன்னைக்கான கதைக்குள்ள போலாமா? முன்னொரு காலத்துல விஜயநகரம் அப்படிங்கிற ஒரு ஊரை கிருஷ்ணதேவராயர் அப்படிங்கிற ஒரு அரசர் ஆண்டு வந்தாராம். மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு ஒரு பயங்கரமான சந்தேகம் வந்துச்சாம். நம்ம மந்திரிங்கெல்லாம் ரொம்ப புத்திசாலியா சாமர்த்தியவாதியா இருக்காங்களா அப்படின்னு நம்ம சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அன்னைக்கு அரசவையில, சபையோரே, நேத்து நைட்டு என்னோட அறைக்கு ஒரு திருடன் வந்துட்டான். அந்த திருடன் என்னோட மார்பிள எட்டி எட்டி உதைச்சான். அது மட்டும் இல்லாம அவனோட ரெண்டு கையால என்ன கன்னத்துல பலார் பலார்னு அடிச்சான். அவனுக்கு என்ன தண்டனை தரலாம் நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மந்திரிகளை பார்த்து கேட்டாராம். அப்படியா, அவன் எங்கே இருக்கிறான் பிரபு அப்படின்னு ஒரு மந்திரி கேட்டாராம். அவனை நான் கட்டி போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். அவனை கை காலெல்லாம் வெட்டி வீசணும் அப்படின்னு ஒரு மந்திரி சொன்னாராம். அதுக்கு இன்னொரு மந்திரி இருந்துட்டு, இல்ல இல்ல அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அடுத்த மந்திரி, இல்ல அவனை ஊருக்கு நடுவுல நிறுத்தி சாட்டையால் அப்படியே சலப்பு சலுப்புன்னு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். ஒவ்வொரு மந்திரியும் ஒவ்வொரு விதமா அவங்களோட ஆத்திரத்தை சொல்லவும் மன்னருக்கு வந்து அப்படியே லைட்டா சிரிப்பு வந்துருச்சாம். அங்க உக்காந்துருந்த அப்பாஜியை பார்த்துட்டு, என்ன அப்பாஜி உனக்கு ஒண்ணுமே தோணலையா அப்படின்னு மன்னர் கேட்கவும் அப்படியே சிரிச்சிட்டு ஏந்திரிச்ச அப்பாஜி சொன்னாராம், மன்னா உங்களை உதச்ச காலுக்கு மாணிக்க கல்லு வச்ச தங்க காப்பு போடணும், உங்களை அடிச்ச கைக்கு வைர வளையல் போடணும், உங்களை இப்படி அடிக்கிறதுக்கு நீங்க ரொம்ப செல்லம் கொஞ்சிட்டு இருக்கிற நம்ம இளவரசரை தவிர வேற யாரால இப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாராம். அடேயப்பா, பலே அப்பாஜி, பலே பலே. நேத்து ராத்திரி என்னோட மகன்தான் என்னை உதைச்சான், அவனோட பிஞ்சு கரத்துல என்னை பிடிச்சு அடிச்சான், அவனை தான் நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். நீங்க எல்லாருமே என் மேல இருக்கிற மரியாதையால என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட யோசிக்காம உங்களோட அறிவை யூஸ் பண்ணாம ஆள் ஆளுக்கு ஆள் ஆளுக்கு ஏதேதோ பேசுறீங்க. ஆனா அப்பாஜி மட்டும்தான் இந்த ஒரு கலவரத்திலையும் புத்திசாலித்தனமா யோசிச்சு யார் இதை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கரெக்டா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லவும் சபையில இருந்த எல்லாருமே சந்தோஷமா சிரிச்சு மகிழ்ச்சியா இருந்தாங்களாம். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் நம்மளோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினா மட்டும்தான் அந்த இக்கட்டுல இருந்து நம்மளால வெளியே வர முடியும், உண்மை என்னன்னவும் கண்டுபிடிக்க முடியும். என்ன குட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த கதையை பத்தியும் உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி கதை வேணும்னவும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே குட்டீஸ், டேக் கேர், பாய்.